இந்த பூமி, வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வாங்கி அதை வீடு கட்டுறதோ கம்பெனி கட்டுறதோ முன்னாடி வாஸ்து பூஜை பண்ணுவாள். அந்த வாஸ்து பூஜை யாருக்கு பண்ணுவா? வாஸ்து புருஷனுக்கு பண்ணுவாள். இப்போ மற்ற தெய்வங்கள்லாம் பாருங்கள், ஒன்று கிழக்க பார்த்துருக்கோம், இல்லை மேற்க பார்த்துருக்கோம், இல்லை தெற்க பார்த்துருக்கோம், இல்லை வடக்க பார்த்துருக்கோம். ஆனால் அந்த வாஸ்து புருஷன் பாருங்க, அது வந்து தலை வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய பாகத்தில் இருக்கும், வடகிழக்கு மூலையில் இருக்கும், கால் நிருதி மூலையில் இருக்கும், வலதுகை வந்து வாயு மூலையில் இருக்கும், இடதுகை வந்து அக்னி மூலையில் இருக்கும். இதுக்கு பெரிய தாத்பரியம் இருக்குது. இந்த தாத்பரியம் இன்னும் இது ஒரு பெரிய வீடியோவை நம்ம போட போகிறோம். இருந்தாலும் என்னென்னா, அந்த ஈசான்ய மூலையிலேருந்து தான் ஆகர்ஷணம் வரும். ஆகர்ஷணம் தெய்வீக காந்த சக்தி வந்து இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து தான் வரும். அதனால தான் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே வாட்டர் இருக்கணும், டேங்க் இருக்கணும், கிணறு இருக்கணும். அப்போ தான் தெய்வீக சக்தி அந்த தண்ணி வாட்டர் வாங்கி அது வந்து அந்த வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணும். அப்போ அந்த வாஸ்து புருஷன் அந்த தலை வைக்கிற இடம் குளிர்ச்சியாக இருந்தால் தான் அந்த வாஸ்து புருஷன் அந்த வீட்டில் வந்து அவளுக்கு நல்ல ஒரு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுப்பான். அதனால தான் அவன் தலை வடகிழக்கு மூலையில் வச்சுருக்கிறார்.